அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அன்பு வடிவான தலைவா, எங்கள் காமராஜ் என்ற தலைவா, உன்னை போல் தலைவரும் உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவரும் உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
இந்த இறுதி ஆட்டத்தை தொடங்கி வைப்பவர் திருநெல்வேலி மாவட்ட கவுன்சிலர் சாலமிட்டன் அவர்களும் கர்னல் கடன் தாளாளர் அவர்கள் ஐ சாமுவேல் பாக்கியராஜ் அவர்களும் இந்த ஆட்டத்தை தொடங்கி வைப்பார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விளையாட்டுப் போட்டியினை எங்களது மண்ணின் மைந்தர்கள் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் சாலம்பேட் அவர்களும் கர்னல் அகாடமி ஸ்கூல் தாளவர் அண்ணன் பாய் சாமுவேல் பாக்கியராஜ் அவர்களும் துவங்கி வைப்பார்கள். ரெண்டு கபடி சம்பளம் தான்.
இப்பொழுது இளைய அணியினர் ஏஞ்சல் அணியினரை ஐ சாமுவேல் பாக்கியராஜ், சாலமேட்டை மாவட்ட கவுன்சிலர் கோயில்மணி மச்சான் அவர்கள் மூன்று பேரும் தொடங்கி வைக்கிறார்கள் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹோண்டா ஷோரூம் மேனேஜர் எங்க அத்தான் கோயில்மணி தான். பிளேயருக்கு கை கொடுத்து முடிச்சு மாவட்ட கவுன்சில் ஐ பாக்கியராஜ் கோயில்மணி பிச்சை கோயில்மணியை தான் முடித்து விட்டார்கள். ஆட்டம் ஆரம்பமாகிறது.
ஓபன் மேட்ச் ஆட வேண்டிய அணிகள் தயவு செய்து தங்களது அணியின் பெயரை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பத்து பெயரை மட்டுமே.
Odaikkarai பெண்களுக்காக Odaikkarai கமிட்டி சார்பாக இப்பொழுது காப்பி வழங்கப்படுகிறது. யாரும் கிடைக்கலன்னா என்கிட்ட சொல்லிடலாம். ஓடைக்கரையில் எந்த பெண்கள் வந்தாலும், வேற ஊர் பெண்கள் இருந்தாலும் வடக்கையும் பெண்கள் இருக்காங்கப்பா, வடக்கிருந்து பார்க்க வந்திருக்காங்க, அவங்களும் கொடுத்துங்க. பெண்களுக்கு ஃப்ரீ. இலவச பஸ் டிக்கெட் மாதிரி அவங்களுக்கு டீ ஃப்ரீ.
கரெக்ட் தானே? வடக்கே பெண்கள் இருக்காங்க. வடக்கே கொடுங்க மாப்பிள்ள. ஒரு கேன் காலியானாலும் பரவாயில்ல. எல்லாம் இலவசம். யாரும் கமிட்டிக்கு தெரிவிக்கணும்னா பேர் நம்பர் எதுவும் இருக்கா மாப்பிள்ள?
ஓபன் மேட்ச் ஆட வேண்டிய அணிகள் தங்களது அணியின் பேரை பதிவு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ளை
அலெக்ஸ் சேம்பல் உடனே இங்க ஸ்டேஜ் பக்கம் வாங்க. சேம்பல் அலெக்ஸ்.
ஒரு வெற்றி புள்ளி இடையங்குளம். தேர்ட். இல்ல இல்ல இல்ல, இடையங்குளம் ஒரு வெற்றி புள்ளிகளும் புலங்குடியிருப்பு இரண்டு வெற்றி புள்ளிகள். Final match.
Open மேட்சுக்கு என்ட்ரி கொடுக்க அணிகள் தயவு செய்து கொஞ்சம்
அடுத்த மேட்ச் பிக்சர் போட்டுங்கப்பா. டப்பி உடனே இறக்கணும்.
ஆ ஆ அந்த போட்டோம் போட்டோம்.
மறுமனை அதை பார்த்துருங்க. இரண்டு வெற்றி புள்ளி புலவன் குடியிருப்பு.
சந்தானபுரம்.
ஏய் எட்டணும் கொஞ்சம் பின்னாடி. ஏய் சுஜய் கொஞ்சம்.
இரண்டு அணியும் சம புள்ளி. புலங்குடியிருப்பு இரண்டு, இடையன்குளம் ஏஞ்சல் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகள். இரண்டும் சமநிலை.
செண்டாமேளம் செண்டாமேளம் எங்க இருக்கு?
தேர்ட் இடையன்குளம் டோட்டை ரேட். ஒரு வெற்றி புள்ளி புலன்குடியிருப்பு அணியினர். புலன்குடியிருப்பு மூன்று, இடையன்குளம் இரண்டு. புள்ளி வித்தியாசம் ஒன்று. அதுதான் தேடுறீங்களா? ஆ, இடையன்குளம் தேடுறீங்களா தான் மாட்டான். ம். புலமுடிப்பு தேர்ட் ரைடு. நான் முதல்ல தேர்ட் ரைடு புலமுடிப்பு. ஒரு வெற்றி புள்ளி புலமுடிப்பு.
செண்டாமேளம் அடுத்தவங்க எங்க இருந்தாலும் வருவோம். செண்டாமேளம்.
மீண்டும் ஒரு வெற்றி போனஸ், ஒரு வெற்றி புள்ளி இடையன்குளம் ஈச் ஒன். ரெண்டு சைடும் ஒரு பாயிண்ட். புலமுடிப்பு ஒரு வெற்றி புள்ளி, இடையன்குளம் ஒரு வெற்றி புள்ளி. புலமுடிப்பு ஐந்து வெற்றி புள்ளிகளும் இடையன்குளம் மூன்று வெற்றி புள்ளி. சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. ஒரு வெற்றி புள்ளி புலவன் குடியிருப்பு.
போனஸ் ஒரு வெற்றி புள்ளி. புலங்குடியிருப்பு அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Each one. One plus two three point Pulavan Kudiyiruppu. Pulankudiyiruppu பத்து வெற்றி புள்ளிகளையும் இடையங்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும். புள்ளி வித்தியாசம் ஆறு. இடைவேளையின் போது இடையங்குளம் அளவு இடையங்குளம் நான்கு வெற்றி புள்ளிகளும் புலன்குடியிருப்பு பதினோரு வெற்றி புள்ளிகள், ஏழு புள்ளி வித்தியாசம்.
இப்பொழுது நமது கபடி கோப்பை சிறப்பிக்க வருகிறது ரா பிரபாகரன் அண்ணாச்சி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். Odaikkarai காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுடன் ஒன்றிய கவுன்சிலர் கனகமணி அக்கா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓலக்கரையில் பழனி மாவட்ட முன்னோர் கபாடி போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற இம்மண்ணின் மைந்தரும் நெல்லை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினருமாகிய வருங்கால அம்பாசமுத்திரம் என்று அழைக்கப்படுகின்ற எங்கள் ஆறுயிர் ஏவல் பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் சேர்மாதேவி கிழக்கு ஒன்றிய செயலர் வழக்கறிஞர் பிரபு என்ற முத்துப்பாண்டி அவர்களும், சேரமாதேவி தேர்தல் கழக செயலர் அருமை நண்பர் மனிஷா செல்வராஜ் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் அருமை நண்பர் கணேசன் அவர்களும், என்னோடு வந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர் அனைவரும் ஓடை கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். ஒரே ஒரு கருத்தை சொல்லிக் கொள்கின்றேன். சேரன் மகாதேவிக்கு தெற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அன்றைய காலகட்டத்தில் முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் கொடியை ஏற்றியது இந்த கிராமம் தான் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்றைய ஒன்றிய செயலாளர் இருந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணாச்சி ஆறுமுகம் அவர்களும், பத்தமலை பரமசிவம் அவர்களும், அண்ணாச்சி ஆவரைப்பன் தலைமையில் இந்த கிராமத்தில் கொடியேற்றப்பட்டது என்பதை நியாயப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு ஒரு சில கருத்துக்களை சொல்ல இருக்கின்றார். கிராம மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், கடந்த தேர்தல் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த கிராமம் முன்னூற்றி முப்பது ஓட்டுகளில் இருநூற்றி எண்பது வாக்குகளை அளித்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வரும் சட்டமன்ற தேர்தலிலும் உங்களது கனிவான பொன்னான வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். பெண்களுக்கு என்றால் ஏகப்பட்ட வசதிகளை கொடுக்கிறோம்.
புலவடிப்பு அணியினருக்கு தேர்ட் ரைடு டோர் ரைட்.
கிராம மக்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், வாக்களிக்கும் முன் யோசியுங்கள், வாக்களித்த பின் சிந்திக்காதீர்கள். தமிழக அரசு இன்று நல்ல பல திட்டங்களை உங்களுக்கு அறிவித்திருக்கிறது. அதை மகளிர் அணியினர் நன்கு கவனிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மாபெரும் கபடி போட்டியிலே கலந்து கொண்டு வருகின்ற நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், ரசிகர்கள் அனைவரும் Odaikkarai கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று எனக்கு வாய்ப்பளித்த இந்த குழுவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நமது மத்தியில் வந்திருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர், நமது வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் பேசுவார்கள்.
இடையங்குளம் அணியினர் ஏஞ்சல் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும் புள்ளி குளங்குடிப்பு பன்னிரண்டு. கடைசி நான்கு ஆட்டம் புள்ளி வித்தியாசம் நாலு. எனக்கு வாய்ப்பு இருக்கப்பா. ம்.
ஆட்டோமேட்டிக்கா அது இதாகுதுல, திரும்ப திரும்ப மாறுது.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு ஓடக்கரை காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கபடி போட்டியினர் இந்த அருமையாக சிறப்பாக நடைபெற்று வருகின்ற விழாவுக்கு வருகை தந்துள்ள சேரன்மாதேவி திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பாண்டி பிரபு அவர்களே, சேரன்
புலகுடி பணியினருக்கு தேர்ட் ரைடு டோர் ரைடு.
மாவட்ட கவுன்சிலர் சாலமன் டேவிட் அவர்களே, சகோதரி கனகமணி கஸ்தூர்பாய் அவர்களே, அன்பு சகோதரர் சாம் சாமுவேல் பாக்கியராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இன்னும் வருகை தரவுள்ள நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் அருமையான ரூபி ஆர் மனோகரன் அவர்களே, இந்த அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தமைக்கு இந்த ஓடக்கரை பகுதி மக்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு
இடையன்குளம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் புலகுடியிருப்பு பதிமூன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளி வித்தியாசம் நாலு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
எல்லாம் விளையாட்ட ஆர்வத்தில் அதை கொடுக்கலாங்க, அதை கொடுக்கலாங்க. ஆ கூப்பிட்டுருக்காங்க. முடிஞ்சோட பேச முடிஞ்சோட பேச.
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
நமது மத்தியில் வந்திருக்கும் சிறப்புரை கொடுத்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் முனைவர் நாகக்கணி அவர்கள் இந்த ஆட்டம் முடிந்தவுடனே நமது மத்தியில் சில நிமிடங்கள் காமராஜர் புகழை பற்றி பேசுவார்கள். அதன் பின்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும்.
அண்டர் எயிட்டீன் நடந்த மேட்ச்ல பூவாங்குடி மேட்ச் வின்னர்.